வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அனைவருக்கும், தோழியர் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய என்னுடைய தலைப்பு தொல்காப்பியம். இது ஒரு இலக்கண நூல் மட்டுமல்ல, இலக்கிய நூல் என்ற கருத்தினை முன்வைத்தே எனது உரையை நான் எழுதியிருக்கிறேன். அதாவது தமிழ் என்பது மிகவும் தொன்மை வாய்ந்த நூல். அதனுடைய புதுமையும் பழமையும் மரபும் யாவரும் அறிந்தது. கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மொழி இன்று வரை இந்த இணையத்திலும் அது வந்து இன்றைய இணைய காலத்திலும் கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் ஒரு மொழி என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்ளப்பட்டது. செம்மொழி என்ற அடைமொழியையும் அது கொண்டிருக்கின்றது. இத்தகைய தமிழில் தொன்மை வாய்ந்த ஒரு நூல் என்றால் அது தொல்காப்பியம் மாத்திரமே. இந்த தொல்காப்பியம் வந்து அதாவது தமிழில் முச்சங்கம் உண்டு. தமிழ் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். கடைச்சங்கம் சமயத்தில் அல்லது கடைச்சங்கம் அழியும் சமயத்தில் தோன்றிய நூல்கள் தான் நம்மளுடைய 18 மேல் கணக்கு, அதாவது 8 தொகையும் 10 பாட்டும். அந்த சங்கம்லாம் அழிந்த பிறகு தோன்றியதுதான் 18 கீழ்கணக்கு என்று அந்த தமிழ் ஆய்வாளர்களால் வகுத்திருக்கின்றனர். இந்த வகுக்கப்பட்டது வந்து அப்ப இருக்கிற எந்த ஒரு நூலாசிரியரோ இல்ல சங்கம் சார்ந்தவங்களோ வகுக்கல. 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்த இந்த தமிழ் இந்த நூல்களை எல்லாம் மீட்டெடுத்தவங்க தான் இப்படி ஒரு பகுப்பினை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு தோன்றியது இந்த தொல்காப்பியம் வந்து இடைச்சங்கத்துக்கும் கடைச்சங்கத்துக்கும் இடையில் தோன்றி இருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 18 மேல் கணக்குக்கும் முற்பட்ட காலத்தினுடையதுதான் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் எழுதப்படுவதற்கு முன்பே நிறைய தமிழ் நூல்கள் தமிழில் இருந்திருக்க கூடும், அவை காலத்தால் அழிந்திருக்க கூடும் என்றும் ஆய்வாளர்கள் கூறி வருகின்றனர். இந்த தொல்காப்பிய நூலில் வந்து இப்ப நம்ம ஒரு நூல் வெளியிடணும் அப்படின்னா அந்த நூலுக்கு வந்து முன்னுரையோ இல்ல ஒரு அணிந்துரையோ இல்ல ஒரு வாழ்த்துரையோ கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? அது மாதிரி பழைய செய்யுள் வகையை சார்ந்த நூல்களுக்கு பாயிரம் என்று ஒன்று கண்டிப்பா எழுதப்பட்டிருக்கணும். இந்த 9ஆம் அல்லது அதற்கு பின் வந்த நன்னூல் என்னும் இன்னொரு இலக்கிய இலக்கண நூல்ல வர ஒரு பாட்டு, ஆயிரமுகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் இல்லது பணுவலன்றே. பாயிரம் ஒண்ணு அந்த நூல்ல முதல்ல இல்லை என்றால் அது நூல் வகையிலே எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிறது நன்னூல் சொல்லியிருக்கு. ஆனா இதுல ஒரு விந்தை என்னன்னா, இந்த பாயிரம் என்ற சொல் எந்த சங்க நூல்களிலும் தொல்காப்பியத்திலையும் கிடையாது.
அப்ப அந்த பாயிரம் என்ற சொல் வருவதற்கு முன்னாடியே அந்த தொல்காப்பியம் இயற்றப்பட்டு விட்டது. அப்ப இந்த தொல்காப்பியத்துக்கு எப்படி சிறப்பு பாயிரம் எழுதிருக்காங்கன்னா, அதுக்கு பின் வந்த உரையாசிரியர் தான் இதுக்கு வந்து ஒரு பாயிரத்தை கொடுத்திருக்காரு. அதன் வந்து சிறப்பு பாயிரம். இது உரை எழுதினவர் பனம்பாரனார். பனம்பாரனார் என்ன சொல்றாங்கன்னா, தொல்காப்பியனுடைய கூட படித்த மாணக்கராக கூட இருக்கலாம், அவருடைய சிஷ்யராக இருக்கலாம், அதுவும் சரியா தெரியல. எல்லாமே வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்திலேயே தான் இந்த தொல்காப்பியம் வந்து முழுக்க முழுக்க இருக்கு. இப்போ அந்த சிறப்பு பாயிரத்துல ரெண்டு வகை, சிறப்பு பாயிரம், பொது பாயிரம். பொது பாயிரம் என்பது இப்ப 18 கீழ்கணக்கு நூல்கள் முழுவதுக்குமே ஒரு முன்னுரை எழுதுறோம் அப்படின்னா, ஏன்னா இது இத்தனை அடிகள் இருக்கணும், இது இந்த வெண்பால இருக்கணும், ஆசிரியப்பால இருக்கணும், இப்படி எழுதப்பட்டிருக்கணும், ஒரு பொதுவான ஒரு குறிப்பு கொடுத்தா அது பொது பாயிரம். சிறப்பு பாயிரம்ங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட நூல்ல என்ன எழுதியிருக்கு, இந்த குறிப்பிட்ட நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கொடுத்தா அது சிறப்பு பாயிரம். அப்ப அந்த தொல்காப்பியத்துக்கு உள்ளது சிறப்பு பாயிரம். அதை எழுதியது தொல்காப்பியர். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தொல்காப்பியத்துல வந்து மக்கள் வாழ்வியல் முறையும் தமிழ் மொழியினுடைய இலக்கணமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த பாயிரத்துல கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம தொல்காப்பியத்துக்கு உள்ள போலாம். தொல்காப்பியத்துல வந்து மொத்தம் 3 அதிகாரங்கள்: எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். அதாவது எழுத்து, சொல், பொருள். இந்த 3 அதிகாரத்துல எழுத்தும் சொல்லும் தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை கூறும். அதாவது தமிழ் மொழியில உயிரெழுத்து, முதல் எழுத்து, மெய்யெழுத்து அப்படிங்கிற எழுத்துக்கள் எப்படி இருக்கும், குற்றியலுகரம், குற்றியலிகரம், இதை பற்றிய எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது எழுத்ததிகாரத்துல. சொல்லதிகாரம் என்பது ஒரு சொல் எப்படி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும், ஒரு வார்த்தை எப்படி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும், இரண்டு சொற்கள் புணரும் பொழுது அங்க என்னென்ன விதிமுறைகள் வர வேண்டும் அப்படிங்கிறத கூறுறதுதான் வந்து சொல்லதிகாரம். இப்போ இந்த எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் முதல் 2 அதிகாரங்கள். இவற்றில் இந்த 3 அதிகாரம் சொன்னோம் இல்லையா, எழுத்து, சொல், பொருள். இந்த 3 அதிகாரங்களிலும் ஒவ்வொன்றிலும் இயல்களாக 9 இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தொல்காப்பியத்துல மொத்தம் 27 இயல்கள் இருக்கின்றன. நம்ம இன்றைக்கு இந்த எழுத்தையோ இல்ல சொல்லதிகாரத்தையோ பார்க்க போவது இல்லை. ஏனென்றால் அது மொழிக்கான இலக்கணத்தை குறித்து வருவதனால் அது ஒரு முழுக்க முழுக்க இலக்கணமாகவே அதை நம்ம பார்க்கணும். ஆனா நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு தொல்காப்பியம் வந்து ஒரு இலக்கிய நூலாகவும் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னதுனால நான் பொருளதிகாரம் மாத்திரம் எடுத்துக்கிறேன். இந்த பொருளதிகாரத்துல மொத்தம் 9 இயல்கள், எல்லா அதிகாரத்தையும் போல 9 இயல்கள் இருக்கின்றன. இதுல முதல் 4 இயல் நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிற அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல். முதல் 4 இயலை மட்டும் எடுத்துக்கிறேன். அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல். அகத்திணை புறத்திணை நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சது. அகம் புறம் இதனை பற்றித்தான். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய குழுவிலேயே நம்ம பேசியிருக்கோம். அகத்திணை 7 அகத்திணை உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குறிஞ்சித்திணை, முல்லை, குறிஞ்சி முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெரும்பாடான் திணை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த 7 பெருந்திணை, கைக்கிளை பெருந்திணை, இந்த 7 அகமும் அகத்திணையியல குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த உங்களுக்கு நம்ம இப்ப படிச்சுட்டு வந்த எல்லாத்தோட உரிப்பொருள் ஞாபகம் இருக்கு. இந்த முதல் 5 திணை இருக்கு இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த 5 திணைக்கான ஒரு பொது பெயர் நடத்தோம்னா அன்பின் ஐந்திணை. அதாவது பொருந்தி வர்ற காதல் தான் இந்த 5 திணைக்குள்ள அடங்கும். பொருந்தா காதல் தான் கைக்கிளைக்குள்ளையும் பெருந்திணைக்குள்ளேயும் வரும். அப்ப இந்த 7 திணைகளும் அகத்திணையியல்ல வரும். இதை விளக்கியிருப்பார் அகத்திணையில. புறத்திணையில இந்த 7 அகத்திணைக்கு பொருந்துற மாதிரி வெட்சி, உழிஞை, வஞ்சி, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான், இது 7மே புறத்திணை. இந்த புறத்திணையும் போதே நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும், இது போர் முறைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கும். வெட்சி திணைனா என்ன, வஞ்சி திணைனா என்ன. இப்ப இந்த அகத்திணையியல் புறத்திணையியல் பார்க்கும்போதே இது இலக்கணமா இல்லை, நிச்சயமா இல்லை. மக்களினுடைய வாழ்வு எப்படி இருந்திருக்கும், அவங்களுடைய காதல் வாழ்வு எப்படி இருந்திருக்கும், அவர்களுடைய வீர வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அதாவது போர் வாழ்க்கை எப்படி இருந்திருக்குங்கிறத பத்தி ஒரு இப்படித்தான் இருந்திருக்கும், இப்படித்தான் இருக்கணும், ஒரு அகத்திணையில குறிஞ்சின்னா இப்படிதான் இருக்கணும்னு அவர் இலக்கணம் வகுத்திருப்பார். அப்போ மக்களினுடைய வாழ்வியல் முறைய அவர் வந்து மிக தெளிவாக இந்த 2 திணையிலையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா? அப்ப இது கண்டிப்பா இலக்கியம் சார்ந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாவது நான்காவது என்னன்னா களவியலும் கற்பியலும். அகத்திணையிலே 2 வகை இருக்கு, களவியல் ஒண்ணு, கற்பியல் ஒண்ணு. களவியல்னா என்ன? முறையா திருமணம் நடப்பதற்கு முன்னாடி இருக்கின்ற அந்த காதல் வாழ்க்கை, அது களவியல்ல வரும். முறையாக மணம் செய்த பிறகு வாழ்கின்ற காதல் வாழ்க்கை கற்பியல்ல வரும். இப்ப இந்த களவியல்லவே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா 8 பகுதிகள். இப்போ நம்ம அகத்திணையல்ல 7 திணை பார்த்தோம், புறத்திணையில 7 திணை பார்த்தோம். இப்போ களவியல்ல 8 பகுதி. முதல் பகுதி என்ன அப்படின்னா, நான் முழுதா எல்லாத்தையும் விளக்கல, மேலோட்டமா சொல்லி செல்கிறேன்.
கள ஒழுக்கத்துல இருந்து திருமணம் வரை. அப்போ அதுல 8 பகுதி இருக்கு. இந்த 8 பகுதியும் களவியல்ல விளக்கியிருப்பார். அப்போ கள ஒழுக்கம்னா என்ன அப்படின்னா, முதல்ல மறைந்து, களவுனாலே மறைமுகமா, மறைமுகமா ஆனால் ஒரு ஒழுக்கத்தோடு ஆணும் பெண்ணும் பழகி வர்றதுதான் கள ஒழுக்கம். அதை விவரிச்சிருப்பாரு. அடுத்து ஒரு இடத்துல கண்டிப்பா சந்திப்பாங்க இல்லையா? சந்திப்பாங்க. சந்திக்கிறதுனா முதல் முறை காண்றது, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்வது, குறிப்பறிதல். அதுக்கப்புறம் இந்த இவளுக்கு தோழி இருப்பா, அவனுக்கு பாங்கன், அதாவது தோழன் தான் பாங்கன்கிற பெயர்ல அவன் தோழன் இருப்பான். இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்க இரவுலையோ பகலிலேயோ சந்திப்பதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க, சந்திப்பாங்க. இந்த சந்திப்பு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து புணர்தல் வரைக்கும் போயிடும். அப்போ இந்த புணர்தல் வந்து அப்போதைய களவொழுக்க வாழ்க்கையில வந்து திருமணத்திற்கு முன்னர் புணர்தல் என்பது மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படலை. அதுவும் ஒரு ஒழுக்க நெறியை சார்ந்ததுதான். அப்ப இதெல்லாம் முடிந்து இன்னும் நம்ம ஏற்கனவே இப்ப அகநானூறுல படிச்சுட்டு வர மாதிரி இப்ப இரவுதோறும் இப்படி காடுல மலையில வர்றானே, இவன் பத்திரமா வரணுமே, இவன் நல்லபடியா வரணுமே, இல்லைன்னா இது ஊராருக்கு தெரிஞ்சா என்ன கதி ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து வரும்போது இந்த தோழி என்ன பண்றான்னா செவிலிட்ட போய், செவிலின்னா யாருன்னா தோழியோட அம்மாட்ட போய் சொல்லி, தோழியோட அம்மா தலைவியோட அம்மாட்ட சொல்லி அதை போய் கல்யாணத்துல போய், கல்யாணம் என்பதனுடைய இன்னொரு பெயர் தான் வரைவு, திருமணத்துல போய் நிப்பாட்டிடுவாங்க. அப்ப இது ஃபுல்லா இது முழுக்க முழுக்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த களவியல்ல வந்து அவங்க விவரிச்சிருக்காரு. அப்ப இந்த களவியல் என்ற ஒரு இயலும் கூட மக்களின் வாழ்க்கை நெறியை தான் கூறுது. அடுத்ததுதான் கற்பியல். இப்ப திருமணம் ஆயாச்சு. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இதுலயே ஒரு 7-8 பகுதிகள் இருக்கு, பிரிக்கிறாங்க. என்ன 6 பகுதிகளா என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு பின்பு இருவரும் இணைந்தே இருக்க போவதில்லை. ஏன்னா ஒரு 17-16 வயது திருமணம் போது தலைவன் வந்து போரின் நிமித்தமோ இல்லைன்னா பொருளீட்டுவதற்காகவோ அவர் கண்டிப்பா வெளியில சென்றாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருப்பான் தலைவன். அப்போ பிரியும் போது நம்ம இப்ப படிச்சுட்டு வர்றதுதான் முல்லைத்திணை. பிரிஞ்சுட்டு வர்ற வரைக்கும் இப்ப வந்துருவான், அந்த காரு காலத்துல என் தலைவன் திரும்பி வருவான் அப்படிங்கிற ஒரு காத்திருத்தல், இல்லைன்னா வேற ஒரு பரத்தையர் வீட்டுக்கு போனா அதற்கான ஊடல், இது எல்லாமே வந்து கற்பியல்ல வந்துடும். திருமணத்திற்கு பின்பு புதல்வனை பெற்றெடுத்து வளர்க்கறது, அதுக்கப்புறம் அவ பரத்தையர் வீட்டுக்கு போனா அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்றது, இது எல்லாமே கற்பியல்ல வந்து அவர் சொல்லப்பட்டிருக்காரு. இங்கேயும் மக்கள் வாழ்க்கை முறையை தான் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நான்குமே மக்களின் வாழ்க்கை முறையை கூறியாச்சு எப்படி இருக்கணும்ட்டு. ஐந்தாவதா பொருளியல்னு ஒரு இயல் இருக்கு. இந்த பொருளியல் எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 4 இயல் போச்சா, இதுக்கப்புறம் இன்னொரு நாலு இயல்கள் வருது இல்லையா? இந்த 2, 4 இயல்களுக்கும் நடுவே பொதுவாக நின்று சில பொது கருத்துக்களை இதுல விட்டது, இனிமே சொல்ல போறதுல விட்டது எல்லாம் எல்லாம் ஒரு மாதிரி தோராயமா சேர்த்து இந்த பொருளியல்ல சொல்லியிருப்பார். அடுத்து வர்ற இந்த 3 இயல்கள் என்னன்னா, அதாவது அடுத்த இயல் ஐந்தாவது இயல் பொருளியல் சொல்லிட்டோம். ஆறாவது மெய்ப்பாட்டியல் அப்படின்னு சொல்லிட்டோம். மெய்ப்பாடு அப்படின்னாலே மெய் என்றாலே உடம்பு இல்லையா? அப்போ உடல் ரீதியாக சில மாற்றங்கள் நேரும். ஒரு இது வந்து தனி மனிதன், நீங்க வந்து இனிமே அந்த அகம் புறம் அதை விட்டுட்டு ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு வந்துருங்க. ஒரு தனி மனிதனுக்கு அவனுடைய உடல் ரீதியா உள்ளம் ரீதியா உணர்ச்சிகளின் பொருட்டு நிறைய மாற்றம் ஏற்படும் இல்லையா? இதை முழுக்க முழுக்க இந்த மெய்ப்பாட்டியல்ல தான் விவரிச்சிருக்காரு. நம்ம இப்போ சொல்ற அந்த நவரசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த நவரசம் பத்தி, அழுகையை பற்றி, எத்தனை விதமான அழுகை, அழுகைக்கான காரணங்கள் என்னவா இருக்கும், இப்ப நீங்க நம்ம சிரிக்கிறோம் மகிழ்கிறோம் அப்படின்னா மகிழ்வதற்கான காரணம் என்னவா இருக்கும், இதையெல்லாம் ஒரு ஒரு அழகான ஒரு குறிப்புகளா குறிப்பிட்டு எழுதியிருக்கிறது தான் இந்த மெய்ப்பாட்டியல்ல விளக்கப்பட்டிருக்கும். அப்போ மெய்ங்கிறது உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் நம்ம இதனுடைய நம்ம வெளிப்பாடுகளை தான் அந்த மெய்ப்பாட்டியல்ல சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து நம்ம நல்லா பார்த்தோம்னா இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படின்னு ஒரு மேலாட்டு அறிஞர் ஒருத்தர் இருக்காரு. அவர் மருத்துவரும் கூடயா. அவர் 19ஆம் நூற்றாண்டுல ஒரு உண்மையை கண்டறிஞ்சாருன்னா என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு உடலில் வரும் பிணி அத்தனைக்கும் காரணம் அவர்களுடைய உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களே. அந்த உள்ளம் சரியா இருந்தா உடலும் சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து மருத்துவ உண்மையை நிரூபிச்சிருக்காரு 19ஆம் நூற்றாண்டுல. இதே கருத்து தான் தொல்காப்பியத்துல கிட்டத்தட்ட பொது ஆண்டு 7ல சொல்லப்பட்டிருக்கு. பொது ஆண்டுக்கு முன்னாடி 7ஆம் நூற்றாண்டுல தொல்காப்பியர் இந்த மெய்ப்பாட்டியல்ல சொல்லியிருக்காரு. அடுத்தது ஏழாவது இயல் உவமவியல். உவமம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு பொருட்களை ஒப்பிட்டு எழுதுவது. என் காதலியின் முகம் நிலவை போல் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாலே ஒப்பீட்டு பண்றோம். இந்த ஓமம் எப்படிலாம் இருக்கும், நீங்க வந்து ஒரு தாழ்மையான ஒன்றோட வந்து நீங்க ஒப்பிடக்கூடாது, சிறப்பான ஒன்றோட தான் நீங்க ஒப்பிட்டு எழுதணும். அப்ப இதுல வந்து 3 பகுதி நம்ம எல்லாமே இது இலக்கணமா படிச்சிருக்கோம். ஏன் இந்த பகுதியில பொருள் அதிகாரத்துல வச்சிருக்காருன்னா, ஒருத்தங்க இப்போ ஒரு படைப்பு பண்ண போறோம், ஒரு கதை எழுத போறோம்னா கண்டிப்பா, இல்ல ஒரு பாட்டு எழுதுறோம் அப்படின்னா ஒரு ஒப்பீடு இல்லாம பாட்டு எழுதுனா அது சிறப்பா இருக்காது. அணி மாதிரி ஓமையியல் வந்து சிறப்பா இருக்கணும்னா ஓமையோடு எழுதுனாதான் அந்த பாட்டு வந்து ரொம்ப அழகா எடுபடும். அப்ப அந்த ஓமாயம் எப்படி இருக்கணும், ஓமானம் எப்படி இருக்கணும், ஓமேயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க விவரிச்சு எழுதியிருக்கிறதான் ஓமையியல். ஓமத்துல ரெண்டு இருக்கு, உள்ளுரை ஓமம், வெளிப்பாட்டு ஓமம்னு. உள்ளுரைனா நம்ம திருக்குறளை நிறைய படிச்சிருக்கோம், திருக்குறள் மட்டும் சொல்லியிருப்பாங்க, ஆனா அதுல ஓமை மட்டும் சொல்லியிருப்பாங்க. அந்த நம்ம மயிர் பீலி சாகாடு இருக்குல்ல, பீலிப்பை சாகாடு, ஓமை மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. அதுல உட்பொருள் என்னங்கிறது நமக்கு சொல்லலை. அப்போ இதெல்லாம் உள்ளுரை ஓமத்துல வரும். இதே இது பொதுவா வெளிப்படையாவே புறத்தினை பனையளவு கொள்வர் பயன் தெரிவர்னு வெளிப்படையா சொன்னா அது வெளிப்பாடு ஓமம். அப்போ ஒரு நூலை படைக்கணும்னா அதுல ஓமம் எப்படி கையாளப்படணுங்கிறதுக்கான இலக்கணத்தை கூறி வர்றதுதான் தொல்காப்பியம். அடுத்த இயல், அதாவது எட்டாவது இயல் வந்து செய்யுளியல். செய்யுளியலுங்கிறது அதேதான். நம்ம இப்போதைய ஒரு தலைமுறை மிக கடினமாக போராடுகிற அந்த வெண்பா, வெண்பாவை எப்படி கை கொள்வதுன்னா இந்த செய்யுளியல் படிச்சிட்டோம்னா ஒரு வெண்பா எழுத வந்துடும். எழுத்துன்னா என்ன, சீர்னா என்ன, அசைனா என்ன, எப்படி நம்ம எழுதணும், காய்ச்சீர், அதை பத்தி ஒரு விளக்கமே செய்யுளியலை கொடுத்துருப்பாங்க. இறுதியா ஒன்பதாவது இயல் வந்து மரபியல். இப்ப நம்ம 3 அதிகாரம் பார்த்தோம். 3 அதிகாரத்துல பொருளதிகாரம் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். பொருளதிகாரத்துல 9 இயல், அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல். இது ஒரு நாலும் ஒரு குழுன்னு வச்சுக்கோங்க. நடுவுல இருக்கிறது பொருளியல், அதாவது பொதுவா இருக்கிறது. அடுத்த நாளும் தமிழ் மொழிக்கு, அதாவது படைப்புக்கு உதவி செய்யும் வகையில் இருக்கிறது. கடைசி இயல் மரபியல். மரபு என்பது நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியை எடுத்துக்கலாம். பரிணாம வளர்ச்சியில ஒரு குறிப்பிடத்தக்க பாடல் வந்து இப்ப வரைக்கும் அறிவியல் பூர்வமா அதை வச்சுதான் நம்ம வந்து இப்ப நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு வர்றோம். அப்படி ஒரு மிகச்சிறந்த புகழ்பெற்ற பாடல் வந்து பொருளியல் இந்த மரபியல் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்றறிவு அதுவே உற்றறிவு அதுவே. அதாவது முத முதல்ல இந்த உலகத்துல உயிர் தோன்றும் போது தோல் மூலம் தொடுதல் உணர்ச்சி உடைய உயிர்கள் தான் தோன்றியது. இந்த அமீபா மாதிரி உயிர்கள். ஒன்றறிவு அதுவே, உற்றறிவு அதுவே. அடுத்த அறிவு இரண்டாம் அறிவு, இரண்டறிவு அதுவே உற்றறிவு உடன், அதாவது அதனோடு நாவை, தோல் வந்துருச்சு. அடுத்தது நாக்கு. மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, மூக்கு வந்துருச்சு.
நான்கறிவு அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றோடு
மனமே. இந்த மாதிரி இந்த இதை உணர்ந்தோர் தான், இதுதான் அதனுடைய பரிணாம வளர்ச்சின்னு. ஓரறிவு, இரண்டறிவு, ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு படியா ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாம் அறிவு என்பது மனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மருத்துவர்கள்ல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மருத்துவத்துறையில ஆய்வு எப்படி நடந்தது, ஒவ்வொன்றா கொண்டு வந்து எல்லாத்தையும் செயற்கை, செயற்கை தோல் வந்துச்சு, செயற்கையா பேச்சு, செயற்கையா செயற்கை சுவாசம், செயற்கையா கண்ணுக்கு நம்ம கொடுக்குறோம் மனிதர்களுக்கு, செயற்கையா செவி தர்றோம். இப்போ செயற்கையான மனமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் நம்ம வந்து கொண்டு நிப்பாட்டிட்டோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய இந்த பாட்டினுடைய பொருள். அதுக்கப்புறம்
இதுல வந்து இதுல இன்னுமே நிறைய விளக்கியிருப்பார் இந்த மரபியல்ல. அப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல். அது வந்து வெறுமன தொல்காப்பியம்னாலே நம்ம மனதுல விரிச்சு வர்றது ஒற்று மிகுமா மிகாதாங்கிற விதிகளை கூறும் ஒரு நூல், அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. இல்ல, அது எழுத்ததிகாரம் சொல்லதிகாரத்துல முடிஞ்சது. பொருளதிகாரம் என்பது மக்களினுடைய வாழ்வியல் முறையை கூறும் இலக்கியம் படைப்பதற்கான விதிமுறைகளை கொண்டது. இதுதான் தொல்காப்பியம். அதனால நாம் அனைவரும் தொல்காப்பியம் கற்கும் வாய்ப்பு வந்தால் தவற விடாது அதை கற்போம் என்று கூறி வாய்ப்புக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.